Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு நம்ம S I Ultimateல ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இன்னைக்கு நம்ம அறிவியல் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ S I Ultimate ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கோம். நீங்களும் கூட சேர்ந்து சப்போர்ட் பண்ணுறது மூலமாக தான் உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்கன்றதை உங்களால் ஞாபகப்படுத்தி எடுத்துகிட்டு போக முடியும். ஸோ கூட சேர்ந்து கவனிச்சுட்டே வாங்க. கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ல பதில் பண்ணுங்க. ஸோ அது மாதிரிலாம் நீங்கள் கொடுக்கக்கூடிய எஃபர்ட்ஸ் தான் நீங்க உங்களை மெருகேற்றிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா அமையும். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம இங்க பார்த்துட்டு இருக்கோம் இந்த கொஸ்டின்ஸ்லாம் என்ன. ஆமா, ஆன்சர் தெரியுது. அதுக்கு மட்டும் ஆன்சர் தெரிஞ்சா போதாது, அது ரிலேட்டடா இருக்கக்கூடிய சில விஷயமும் ஞாபகம் வரணும். அப்படி வந்தால் தான் உங்க மைண்ட்ல இருக்கிறதுலாம் ஞாபகத்துல இருக்கும். ஸோ நாங்கள் கூடவே சேர்ந்து கவனிங்க. கேட்கக்கூடிய கேள்வியை மறக்காம காது கொடுத்து கேட்டு மறக்காம ஆன்சர் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஸோ முதல் கேள்வி என்னன்னு கேட்டிருக்காங்கன்னா, force is equal to mass into acceleration is got from. விசை என்பது நிறை இன்டு முடுக்கம் எதிலிருந்து பெறப்பட்டதாகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. நார்மலான ஒரு விஷயம் தாங்க இது. நியூட்டனுடைய ஏதோ ஒரு விதியிலிருந்து தான் பெறப்பட்டதுன்னு உங்களுக்கு தெரியும். அதை வந்து சுருக்கமா எழுதுனா நீங்களே ஈஸியா சொல்லிடுவீங்க. F is equal to M A அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதுல எம்ன்றது தான் என்னன்னு பாத்தீங்கன்னா ஸோ மாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறை. ஓகேங்களா? ஏ அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா ஆக்சலரேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய முடுக்கம். இது ரெண்டும் சேர்றது தான் விசை அப்படின்னு சொல்லிட்டு நியூட்டன் அவர்களுடைய எந்த விதியில் இதை பயன்படுத்தி இருப்பார் அப்படின்னு பாத்தீங்கன்னா obviously answer Newton second law. So Newton இரண்டாம் விதி தான் அதை சொல்லியிருப்பாங்க. இப்போ இந்த கேள்வியை பார்க்கும்போது டக்குன்னு அந்த நியூட்டன் செகண்ட் லான்னு எனக்கு நான் இந்த எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு முன்னாடி கரெக்டாக சொல்லிட்டு இருப்பீங்க. ஆனா நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த நியூட்டன் செகண்ட் லாக்கு ஒரு பேர் இருக்குல்ல, ஆ அது என்னன்றதை சொல்லணும்ல. It's law of மொமெண்டம்னு சொல்லலாம், இல்லைன்னா லா ஆஃப் மோஷன் அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? Law of momentum or motion அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா இயக்க விதி, இயக்க விதி அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய இன்னொரு பெயர். ஏன்னா நமக்கு நியூட்டன் லா அப்படின்னு சொல்லும் பொழுது முதல் விதி, இரண்டாம் விதி, மூன்றாம் விதின்னு சொல்ற தெரிஞ்சு நமக்கு அதை பத்தி என்ன தெரியணும், அது எத்தனாவது விதின்றதும் தெரியணும். இதுக்கெல்லாம் நமக்கு சின்ன வயசுலேயே நிறைய சொல்லியிருப்பாங்க. ஒரு மாடு வந்து ஒரு புல்லை மேயறதுக்கு என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, ஒரு கயிறை, ஒரு கொம்புல ஒரு கயிறை கட்டி சுத்தி விட்டுட்டு தான் அந்த கொம்பை, அந்த கொம்புல இருந்து அந்த கயிறு எவ்வளவு தொலைவு இருக்கோ அந்த டிஸ்டன்ஸ் வரையும் என்ன பண்ணிட்டு இருக்கோம், மாடு பாட்டுன்னு அமைதியா சுத்திக்கிட்டு இருக்கோம். கரெக்டா? மாடு பாட்டுட்டு அமைதியா சுத்திட்டு இருக்கோம். அப்போ ஒரு பொருள் ரெஸ்ட்ல இருக்குது, இல்லைன்னா அந்த பொருள் ஒரு மோஷன்ல இயங்கிட்டு இருக்குன்னா எந்த விதமான எக்ஸ்டர்னல் டிஸ்டர்பன்ஸும் இல்லாத வரையும் பொருள் அதே மோஷன்ல தான் என்ன ஆயிட்டு இருக்கும், இயங்கிட்டு இருக்கும். அதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா நியூட்டன் அவர்களுடைய முதல் விதி. அப்போ ஒரு பொருள் இது ரெஸ்ட்ல இருக்கு, இப்போ இது பாட்டுன்னு அமைதியா இருக்கு, நான் வெளியில இருந்து ஒரு ஃபோர்ஸ் கொடுத்தாதான் இது நகருது. அப்ப நான் ஃபோர்ஸ் கொடுக்காத வரையும் இது இது இடத்துலயே தான் இருக்கு. வெளியில இருந்து இப்படி அடிக்கும் போது ஒரு ஃபோர்ஸ் கொடுக்கும் போது தான் நகருது. அப்ப வெளியில இருந்து எந்த ஒரு புற விசையும் செயல்படாத பொழுது பொருளானது அதே இடத்துல தான் இருக்கும். இதுதான் நியூட்டன் அவர்களுடைய முதல் விதி. அதனுடைய பெயர் தான் என்ன அப்படின்னு சொல்லியிருப்பாங்கன்னா நிலைம விதி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நிலைம விதி. ஸோ இன் இங்கிலீஷ் என்னன்னு பாத்தீங்கன்னா லா ஆஃப் இனர்ஷியா, அதுதான் சொல்லியிருப்பாங்க. மாடு பாட்டுட்டு அமைதியா சுத்திக்கிட்டு இருக்கா, எந்த விதமான இதுவுமே இல்லாம. இப்ப நீ போய் மாட்டை பாக்குற, சும்மா இருப்பியா கை கால் வச்சுன்னு சும்மா இந்த மாட்டை ஒரு அடி அடிக்கிற, அப்ப எக்ஸ்டர்னலா ஒரு ஃபோர்ஸ் கொடுக்குற, மாட்டை ஒரு அடி அடிக்கிற, எக்ஸ்டர்னலா ஒரு ஃபோர்ஸ் கொடுக்குற, அப்ப மாடு என்னன்னு கத்தும், எம்ஏ மா அப்படின்னு கத்தும். அப்ப மாடு வந்து எம்ஏன்னு கத்துதா? அப்ப force is equal to mass into acceleration. இதுதான் நியூட்டன் அவர்களுடைய இரண்டாவது விதி. அப்ப எக்ஸ்டர்னலா நீ ஃபோர்ஸ் கொடுக்குறனா அந்த ஃபோர்ஸ் வந்து பொருளினுடைய நிறை மற்றும் முடுக்கத்தினுடைய பெருக்கல் பலனா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. அதுதான் லா ஆஃப் மோஷன் ஆர் இயக்க விதி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ல சொல்லலாம். நியூட்டனுடைய மூன்றாவது விதி, அதையும் அதே மாடு கதையை வச்சு தான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ வச்சோடனே மாடு சும்மா இருக்குமா, இந்த வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிவர்ஸ்ல ஒரு ஷாட் அடிக்கும். So every action is equal to an opposite reaction அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. எந்த ஒரு விசைக்கும் சமமான எதிர் விசை உண்டு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி அடிக்கிற அடிக்கு சமமா மாடுமே உன்னை என்ன பண்ணும், திருப்பி அடிக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுதான் நியூட்டனுடைய மூன்றாவது விதி. இதை என்னன்னு சொல்லணும்னா ராக்கெட் லா, ராக்கெட் விதி அப்படின்னு சொல்லலாம். ராக்கெட்ல வந்து அதிகமாக பயன்படுத்துவாங்க. ஓகேங்களா, ராக்கெட்ல அதிகமாக பயன்படுத்துவாங்க. அடுத்த கொஸ்டினும் அதுதான், நீ பார்த்தோன்னே ஆன்சர் சொல்லிடுவேன். அப்போ நியூட்டன் அவர்களுடைய மூன்று விதிகளை பத்தி சொல்லும் போது இந்த பாயிண்ட்ஸ்லாம் உனக்கு ஞாபகம் வந்துச்சுன்னா you are in good way. அடுத்தது செகண்ட் கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னா, which of the following principles is used in firing rockets? Rocket எரிதலில் பின்வரும் கொள்கைகளில் எது பயன்படுகிறதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும் எந்த கொள்கை தான், நியூட்டனுடைய மூன்றாவது விதி தான் பயன்படுத்துறோம். ஸோ நியூட்டனுடைய மூன்றாவது விதியின் பேரே ராக்கெட் விதின்னு இப்பதான் சொன்னேன். ஸோ அப்போ ராக்கெட் ராக்கெட் இப்படி மேலே போகுது, இங்க இருக்கக்கூடிய ராக்கெட் இப்படி போகுதுன்னா பின்னாடி வந்து ஒரு பெரிய ப்ரெஷர் அதை ரிலீஸ் பண்ணும். அந்த நெருப்பு கக்கிட்டு தான் அது மேலேயே போகும். அப்போ கீழே அது அடிக்கக்கூடிய ப்ரெஷர் தான் ராக்கெட் என்ன பண்ணுது, உத்வேகத்தோட மேலே உந்த உந்துது, மேலே செல்வதற்காக உந்துது. அப்போ ராக்கெட் மேலே போனோம்னா கீழே அதுக்கான ப்ரெஷர் அது கொடுக்கணும். நான் இப்போ இப்படி ஊனி தான் இப்படி எகிற முடியும் என்னால். அப்போ நான் இங்க ஒரு ப்ரெஷர் கொடுத்தாதான் என்னால் எகிரி குதிக்க முடியும். அப்போ அந்த இடத்துல என்ன சொல்றாங்க, நியூட்டன்ஸ் தேர்ட் லா தான் பயன்படுத்துன்னு சொல்றாங்க. Every action is equal to an opposite reaction அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ அதே மாதிரி பாயில்ஸ் லா அப்படின்னா என்னன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை வந்து வாயு விதி, கேஸ் லா அப்படின்னு சொல்லுவாங்க. வாயு விதி படமே போட்டிருப்பாங்க ஸ்கூல் புக்ஸ்ல. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு பீ ஒரு ரெண்டு பீக்கரை கொடுத்து இதுல நீ ஒரு ப்ரெஷரை கொடுக்குற அப்படின்னா, ஒரு அழுத்தத்தை நீ கொடுக்கும்போது அழுத்தம் கூட கூட அழுத்தமும் அதுல இருக்கக்கூடிய வால்யூம், அந்த கன அளவுன்னு சொல்றோம்ல, அந்த வால்யூம் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா எதிர் விகிதத்துல இருக்கும். நீ கொடுக்கக்கூடிய அழுத்தத்துக்கு எதிர் விகிதத்துல இருக்கும் ப்ரெஷர். ஓகேவா? அப்ப நீ எவ்வளவு ப்ரெஷர் கொடுக்குறியோ அதுக்கு எதிர் விகிதத்துல இருக்கும். அப்ப நீ ப்ரெஷர் அதிகமா கொடுத்தனா வால்யூம் கம்மியாயிடும், ப்ரெஷர் கம்மியாக கொடுத்தனா வால்யூம் அதிகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி மீனிங் எதிர் விகிதத்தில் இருக்கும். அப்போ இதை தான் வந்து P one V one is equal to P two V டூன்னு சொல்லிட்டு இந்த வாயு சமன்பாடாக எழுதியிருப்பாங்க. எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேஸ்லான்னு சொல்லக்கூடிய பாயில்ஸ் லால. ஸோ அது ஞாபகம் வந்துச்சுன்னா ஓகே. பெர்னூலிஸ் தியரமும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அழுத்தத்தோட சம்மந்தப்பட்டு தான் இருக்கும். அந்த லிக்விட் ஃப்ளூயிட், அந்த திரவத்தை திரவ அழுத்தத்தோட சம்மந்தப்பட்டதாக தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் ஞாபகம் வருதான்றதை பாருங்க. அடுத்தது மூன்றாவது கேள்வி, the rate of change of momentum is equal to உந்தத்தினுடைய மாற்ற விகிதம் என்னன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும் rate of change in velocity அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. Rate of change in velocity, திசை வேகத்தில் ஏற்படக்கூடிய மாறுபாடு. இந்த கேள்வியினுடைய தமிழாக்கமே என்னன்னு பாத்தீங்கன்னா திசை வேகத்தில் ஏற்படக்கூடிய மாறுபாடுன்னு கேட்டிருப்பாங்க. அப்ப திசை வேகத்தில் ஏற்படக்கூடிய மாறுபாடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா என்ன, நமக்கு எல்லாருக்குமே தெரியும் முடுக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆசிலரேஷன். ஓகேவா? திசை வேகத்தில் ஏற்படக்கூடிய மாறுபாடு. நான் இது வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் வந்து பிசிக்ஸ்ல வந்து அளவீடுகள் அப்படின்னு சொல்லிட்டு போடும் போதே சொல்லியிருப்பேன்.
மீட்டர் பர் செகண்ட் அப்படின்றது திசை வேகம்னா அதுல வந்து ஒரு சின்ன மாறுபாடு இருக்கும்போது செகண்ட் ஸ்கொயர்னு வரும். அது என்னன்னு சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா ஆசிலரேஷன், முடுக்கம் அப்படின்னு சொல்லலாம். என்னன்னு சொல்லலாம்? முடுக்கம் அப்படின்னு சொல்லலாம். அப்ப திசை வேகத்தில் ஏற்படக்கூடிய மாறுபாடை தான் முடுக்கம்னு சொல்ல முடியும். ஆனா இவங்க நம்மளுக்கு கேட்டிருக்கிறது மொமெண்டம், உந்தத்தில் ஏற்படக்கூடிய மாற்ற விகிதம் எதற்கு சமமாக இருக்கும்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. நாம கொடுக்கக்கூடிய விசைக்கு சமமாகத்தான் இருக்கும். அப்போ என்ன நீ ஃபோர்ஸ் அப்ளை பண்றியோ அந்த ஃபோர்ஸ்ல அந்த ஃபோர்ஸ் வந்து ஏற்படுத்தக்கூடிய சேஞ்ச், மொமெண்டம்ல ஏற்படுத்தக்கூடிய சேஞ்ச் தான் என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Momentum is equal to mass into acceleration, sorry mass into வெலாசிட்டின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாஸ் இன்டு வெலாசிட்டி அது கூட நான் சொல்லியிருப்பேன். மா மாசையும் வெலாசிட்டியையும் பெருக்குனா தான் உனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மொமெண்டம் அப்படின்ற உந்தமே கிடைக்கும். மொமெண்டம் அப்படின்ற உந்தமே கிடைக்கும். இதுல ஏதாச்சும் சேஞ்ச் நடந்துச்சுன்னா அது என்னன்னு சொல்லுவாங்க? சாரி, ஃபோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, விசைன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ மாஸ் இன்டு வெலாசிட்டின்றது மொமெண்டம். இந்த ஃபார்முலாலாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. நாளைக்கு உந்தத்தின் வாய்ப்பாடு என்னன்னு கேட்டாங்கன்னா மாஸ் இன்டு வெலாசிட்டி அதெல்லாம் சொல்லணும். ஓகேவா? ஸோ எல்லாம் ஞாபகம் இருக்கா? அப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் கேட்டு போலாமா? லைட் இன்டென்சிட்டி, ஒளிச்செறிவு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. லைட் இன்டென்சிட்டின்னு சொல்லக்கூடிய ஒளிச்செறிவினுடைய SI அலகு என்ன? இது எல்லாருமே கண்டிப்பா சொல்லிடுவீங்க. ஸோ நான் கேட்கறது லைட் இன்டென்சிட்டி. ஓகேவா? லைட் இன்டென்சிட்டின்னு சொல்லக்கூடிய ஒளிச்செறிவினுடைய SI அலகு என்னன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. எந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்குன்றதை பார்ப்போம். அடுத்தது ஃபோர்த் கொஸ்டின் வந்து மேட்ச் the following சொல்லிட்டு கீழே ஆப்ஷன்லாம் வைக்கல. நம்ம தான் இப்போ நம்பர்ஸே எழுத போறோம். மேட்ச் the following ஏன்னா நம்பர் எழுதுனா அது ஆப்ஷன் எதுல இருக்குதுன்றதை பார்த்து சொல்லிட போறோம். ஸோ நம்பர் எழுதுங்க first. First plaster of Paris, Paris சாந்துன்றது தெரியும். பாரிஸ் சாந்துனாலே அது காப்பர் சல்ஃபேட் ஹெமிஹைட்ரேட் அந்த மாதிரி இருக்கிறதே ஒன்று தான். ஓகேவா? அந்த H two O H two ஓன்னு வரணும், அதுதான் நேரா இருக்கு. அப்போ டிக்கு டைரக்டா நாலு தான். அப்போ ஏ பி சி டி, டிக்கு எந்த ஆப்ஷன்? நாலாவது ஆப்ஷன் டைரக்டா பொருந்தி இருக்கு. அப்ப காப்பர் சல்ஃபேட் ஹெமிஹைட்ரேட். ஓகேவா? ஸோ இது வந்து ஈஸியா சொல்லிடலாம். இதுவே வந்து அங்க ஹெப்டாஹைட்ரேட் வந்திருந்தா என்ன வந்திருக்கும், டைஹைட்ரேட் வந்திருந்தா என்ன வந்திருக்கும் அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அந்த எப்சம்னா என்ன, ஜிப்சம்னா என்ன, இதெல்லாம் லாஸ்ட் கிளாஸ்லேயே நான் சயின்ஸ் கிளாஸ்ல சொல்லியிருக்கேன். ஸோ இது வந்து பயன்பாடுமே தெரிஞ்சிருக்கும். எலும்பு முறிவுகள்ல பயன்படுத்துவாங்க நிறைய. எதுக்கு ரிப்பீட்டேஷனாக இது கேட்குறேன்னா கெமிஸ்ட்ரியில நமக்கு கவர் பண்ணக்கூடிய டாபிக்கே சில டாபிக் தான். அதில் இதெல்லாமே வந்து பாய்காட்டா இருக்கணும். உங்க அப்படியே மைண்ட்ல பார்த்தோன்னே சொல்லணும், கன்ஃபியூஷன்ஸே இருக்கக்கூடாது. இப்போ இங்க மிச்சம் மூணு கொடுத்துருக்காங்க. Washing soda, washing powder, baking soda அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேக்கிங் சோடானாலே அந்த சமையல் சோடா அப்படின்னு சொல்லக்கூடிய பேக்கிங் சோடானாலே நான் சொல்லியிருக்கேன் சோடியம் பைகார்பனேட். என்ன பைகார்பனேட்? சோடியம் பைகார்பனேட் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நான் கடைக்கு போற சமையல் வாங்குறதுக்கு பொருள்னா பை எடுத்துட்டு போவேன் அப்படின்றத சொல்லியிருக்கேன். அந்த பைனாலே நடுவுல எச் வரணும். இது சோடியம், இது கார்பனேட், நடுவுல என்ன வந்திருக்கு? எச். எச்னு வந்துச்சுனாலே என்ன? பை. அப்ப சோடியம் பை கார்பனேட்னு சொல்லக்கூடிய அந்த N A H C O three சொல்லியிருக்கோம். ஸோ சமையலுக்கு தேவையான பொருட்கள் வாங்க போகும்போது கண்டிப்பா பை எடுத்துட்டு போவேன்னு சொல்லியிருக்கேன். அப்ப சமையல்னாலே பை, அப்ப சோடியம் பைகார்பனேட் எதோட பொருந்திருக்கு? டைரக்டா பொருந்திருக்கு. அப்ப பிக்கு டூ தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஓகேவா? ஸோ அதே மாதிரி அது ரொட்டி தயாரிப்புகள் எல்லாம் பயன்படுது, ஈஸியா சொல்வீங்க அந்த பேக்கிங் சோடா எதுக்கெல்லாம் பயன்படுதுன்னு சொல்லிட்டு. வாஷிங் சோடாவும் வாஷிங் பவுடரும் தான் இப்போ வித்தியாசமா இருக்கு. ஸோ வாஷிங் சோடானாலே சோடியம் கார்பனேட். வாஷிங் சோடானாலே என்னது? சோடியம் கார்பனேட் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் வாஷிங் சோடா. ஸோ இது சோடியம் பைகார்பனேட்ன்றதுனால நடுவில் எச் வந்துச்சு. சோடியம் கார்பனேட்டுக்கு நடுவில் எச் வராது, அவ்வளவுதான். அப்போ அதுவும் நேராக தான் பொருந்திருக்கு. அப்போ அது ஒன்று, இது மூணு. அப்போ எல்லாமே கரெக்டாக நேர் நேராக தான் பொருந்திருக்கு. அப்போ வாஷிங் சோடானா சோடியம் கார்பனேட்டு, வாஷிங் பவுடர்னா கால்சியம் ஆக்சி குளோரைடு. அப்போ இந்த சிஏஓ சிஎல் டூனா என்னன்னு பார்த்தீங்கன்னா கால்சியம் ஆக்சி குளோரைடு அப்படின்னு சொல்லக்கூடியதுதான். சிஏசிஓஎல் டூனா கால்சியம் ஆக்சி குளோரைடு. நல்லா ஞாபகம் வச்சுட்டு ஒழுங்கா பண்ணுங்க. இதெல்லாமே உனக்கு பேரும் தெரிஞ்சிருக்கணும், அதனுடைய கெமிக்கல் நேமும் தெரிஞ்சிருக்கணும், கூடவே அதனுடைய மாலிகுலர் ஃபார்முலாவும் தெரிஞ்சிருக்கணும். ஸோ நாளைக்கு நமக்கு எது கேட்டாலுமே ஆன்சர் பண்றதுக்கு நீ கரெக்டா இருக்கணும், சும்மா எதுவும் பண்ணிட முடியாது. அடுத்தது which chemical substance is involved in artificial rain சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. செயற்கை மழை உண்டாக்கக்கூடிய ஒரு வேதிப்பொருள் என்னன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. நிறைய பேர் பார்த்த உடனே மார்க் பண்ணலாம், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இப்ப கூட வந்து நமக்கு ரீசெண்டா துபாய் போன்ற நாடுகள்ல வந்து செயற்கை மழையை தான் உருவாக்கி இருப்பாங்க. ஆனா அவங்க எல்லாம் ஆல்ரெடி செயற்கை மழையில வந்து சக்சஸா இது பண்ணிட்டு அவங்களுக்கு தேவையான மழையை வந்து உற்பத்தி பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஆனா இப்ப ஏற்பட்டதுக்கு காரணம் அது இல்லைன்றதையும் நமக்கு சொல்லியிருந்தாங்க. ஆனா நம்ம எல்லாருமே அது ஆர்டிபிஷியல் ரெயின் தான் பார்த்தோம். கிளவுட் சீடிங் மெத்தட்ல வந்து ஆர்டிபிஷியல் ரெயினை உண்டு பண்ணிருப்பாங்க அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டீங்க. பட் ஆனா இங்க அந்த ஆர்டிபிஷியல் ரெயினை உண்டு பண்றதுக்கான தேவையான உப்பு எது அது நமக்கு தெரியணும். இங்க சோடியம் அயோடைடுன்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலா இந்த அயோடைட் வரணும் தான், ஆனா அது சோடியம் அயோடைட் கிடையாது. என்ன அயோடைடுன்னு தான் மார்க் பண்ணிருக்கலாம், சில்வர் அயோடைடு, வெள்ளி அயோடைடுன்னு சொல்லியிருப்பாங்க. அது இருந்துருந்துச்சுன்னா ஆப்ஷன் நம்ம கரெக்ட் பண்ணிருக்கலாம். ஆனா அங்க சோடியம்னு இருக்காப்பா, அது கிடையாது. பொட்டாசியம் குளோரைடும் கிடையாது. இது பாருங்க சோடியம் குளோரைடு. வீட்டுக்கு யூஸ் பண்ற உப்பையா நம்ம என்ன என்ன பண்ணுவோம்? வீட்டுக்கு யூஸ் பண்ற உப்பை போயிட்டா செயற்கை மழைக்கு உண்டு பண்ணுவோம். அப்படின்னா நீயே தூக்கி தூக்கி விசிறி வச்சுட்டு ஆ மழையே பெய் மழையே பெய்ன்னு சொல்லாமே. அப்ப சோடியம் குளோரைட்லாம் கிடையாது. அப்ப எதுதான் ஆன்சர்னு பாத்தீங்கன்னா பொட்டாசியம் அயோடைட். அப்போ என்னென்ன இதெல்லாம் யூஸ் பண்றாங்க நமக்கு வந்து செயற்கை மழையை உண்டு பண்றதுக்குன்னா மொத்தம் மூணு. அது என்னென்னன்னா ஒன்னு சில்வர் அயோடைட், என்னது சில்வர் அயோடைட், இன்னொன்னு பொட்டாசியம் அயோடைட் பொட்டாசியம் அயோடைட், இன்னொன்று வந்து ட்ரை ஐஸ்ன்னு சொல்லக்கூடிய கட்டி, பனிக்கட்டி, உலர் பனிக்கட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, உலர் பனிக்கட்டி. ஸோ இது எல்லாம் தான் நமக்கு எதுக்கு பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் ரெயினை உண்டு பண்றதுக்கு பயன்படுது. ஸோ இப்போ நான் உங்களுக்கு ஒரு விஷயம் கேட்டு போறேன். இந்த கொஸ்டினுக்கு மறக்காம ஆன்சர் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஸோ இங்க மழையை பத்தி பேசுறதுனால நான் மலையை பத்தி பேச போறேன். ஸோ சர்வதேச மலைகள் தினம் என்னது? சர்வதேச மலைகள் தினம் என்று அப்படின்றத கமெண்ட் பண்ண போறீங்க. மவுண்டைன் டேன்னு சொல்லுவாங்கம்மா. ஸோ மவுண்டைன் Day, International Mountain Day. So இது எப்பன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ மழை, நான் மலை அதை கேட்டிருக்கேன். ஓகேவா? மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஸோ சிக்ஸ்த் கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, which is related with Down syndrome அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. டவுன் சிண்ட்ரோம் அப்படின்னாலே என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வகையான குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சின்ன நோய், குழந்தை பருவத்திலேருந்து ஏற்படக்கூடிய ஒரு சின்ன நோயின்னு சொல்லுவாங்க. அது இதுல எதோட சம்மந்தப்பட்டிருக்குன்னு கேட்டிருக்காங்க. கன்ஃபியூஷனே வேணா, அல்சைமரோட தான் சம்மந்தப்பட்டிருக்கு. இந்த அல்சைமர் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வகையான ஞாபக மறதி நோய் தான். ஸோ பழசெல்லாம் மறந்துடுறது, அதாவது sixty to seventy percentage of tissues வந்து டேமேஜ் ஆகும்போது, மூளையில் இருக்கக்கூடிய திசுக்கள் வந்து டேமேஜ் ஆகும்போது இந்த அல்சைமர்ன்ற நோய் வந்து தலை தூக்கும், ஒரு நரம்பியல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைன்னு நம்ம சொல்லலாம். ஸோ இது வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, தலை தூக்கும் பொழுது நமக்கு வந்து சீக்கிரமா மறக்க ஆரம்பிக்கும், மறதிகள் வந்து தோன்ற ஆரம்பிக்கும். ஸோ அல்சைமர் வந்து ஒரு பிரைன் இருக்கக்கூடிய ஒரு வகையான டிசீஸ் தான். ஸோ அது வந்து தான் இந்த டவுன் சிண்ட்ரோமோட என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ரிலேட் ஆகுது. ஓகேவா? ஸோ அதை பற்றி அடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு வேற எந்த பாயிண்ட்ஸுமே கிடையாது அவ்வளோவா. ஸோ செவன்த் கொஸ்டின் பாருங்க, கெமிக்கல் நேம் ஆஃப் ப்ளூ விட்ரியால்னு கேட்டிருக்காங்க. நீல விட்ரியாலுடைய வேதியியல் பெயர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்டிருக்காங்க. ஸோ ஈஸியாக இதில் வந்து டக்குன்னு மார்க் பண்ணிடுவீங்க. காப்பர் சல்ஃபேட், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, காப்பர் சல்ஃபேட். தமிழ்லையும் தெளிவாக எழுதி அதே தான் வரப்போகுது, காப்பர் சல்ஃபேட். ஸோ இந்த மாதிரி விட்ரியால் அப்படின்ற பேரை வச்சு நமக்கு நிறைய கன்ஃபியூஸ் பண்ற மாதிரியான கொஸ்டின்ஸ் வரும். ஸோ இதுல நீங்க நல்லா தெரிஞ்சுக்க வேண்டியது ப்ளூ விட்ரியால்னா என்னது? Copper sulphate. இதே கிரீன் விட்ரியால்னு சொல்லக்கூடிய பச்சை துத்தம் கேட்பாங்க. பச்சை விட்ரியால் அப்படின்னு சொல்லுவாங்க. பச்சை விட்ரியால் ஆப்ஷன் எதுவும் இல்லை இல்லை இதுல கரெக்டா அது இல்லை. ஸோ பச்சை விட்ரியால் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபெர்ரஸ் சல்ஃபேட்னு சொல்லுவாங்க. என்னது? ஃபெர்ரஸ் சல்ஃபேட், இரும்பு சல்ஃபேட்மா, வேற ஒன்றும் இல்லை. இந்த தமிழ் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இரும்பு சல்ஃபேட். அதுதான் வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா கிரீன் விட்ரியால் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படின்னா அந்த இரும்பு மேலதான் பாசி பிடிச்சிச்சுன்னா பச்சை பச்சையாயிடும், தண்ணி பட தண்ணி பட என்ன ஆயிடும், பச்சை பச்சையாயிடும். ஸோ அதனால பாசி பிடிச்சிச்சுன்னா பச்சை ஆகும், அதனால பச்சை விட்ரியால் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது ஒயிட் விட்ரியால் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஒயிட் விட்ரியால், ஸோ வெள்ளை விட்ரியால் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா எல்லாருக்குமே தெரியும் ஜிங்க். ஓகேவா? என்னது? ஜிங்க். ஜிங்க்ல எல்லாம் உப்பு கரை படிஞ்சுச்சுன்னா வெள்ளை வெள்ளையா இருக்குமா, அதனால ஜிங்க், சிங்க்ன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க, ஜிங்க் சல்ஃபேட். அப்போ மூணு சல்ஃபேட் வந்து இந்த முக்கியம். ஓகேவா? மூணு சல்ஃபேட் முக்கியம். ஸோ வந்து copper sulphate, sulphate, zinc sulphate, ferrous sulphate. இந்த ஃபெரஸ் சல்ஃபேட் என்னன்னு சொல்றாங்க, இரும்புன்னும் போது பச்சை பச்சையா இருக்கும், ஸோ கிரீன் விட்ரியால். ஜிங்க்ல வந்து வெள்ளையா உப்பு கரை படிஞ்சிடும், ஸோ ஜிங்க்னா ஒயிட் விட்ரியால். காப்பர் சல்ஃபேட்னா நீல விட்ரியால்னு சொல்லக்கூடிய மயில் துத்தம். இதனுடைய இன்னொரு பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னா மயில் துத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க தமிழ்ல, மயில் துத்தம். ஓகேவா? சரி, இதுவே நான் உங்களை ஒரு கொஸ்டின் கேட்டு போறேன். இது ஈஸி, நீங்க எல்லாருமே சொல்லிருவீங்க. விட்ரியால் ஆயில் அப்படின்னு சொல்லுவாங்க, விட்ரியால் எண்ணெய். ஓகேவா? என்னது? விட்ரியால் எண்ணெய் என்று அழைக்கப்படுவது எதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். ஞாபகம் வச்சுக்கோங்கம்மா, மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. விட்ரியால் ஆயில் என்று அழைக்கப்படுவது இது. மூணு கேள்வி கேட்டிருக்கேன்னா ஒரு டே கேட்டிருக்கேன், இது ஒன்று கேட்டிருக்கேன், இன்னொரு ஒரு கொஸ்டின் கேட்டேன். ஸோ மூணு கேள்விக்கும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. அடுத்தது கொஸ்டின் பாருங்க.
இங்க பண்ற தப்பு என்னன்றதையும் கூட சேர்ந்து சொல்லிடுறேன். சூஸ் the statement அப்படின்னு பார்த்த உடனே அது ராங் ஸ்டேட்மெண்ட்டா ரைட் ஸ்டேட்மெண்ட்டான்னு எவனுமே பார்க்கறது இல்லை. பெரும்பாலும் அவங்க வந்து சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கன்னு சொல்றது தான் மைண்ட்ல டிஃபால்ட்டா ஸ்டோர் ஆனதுனால சரின்றது நினைச்சுக்குது. ஆனா தெளிவா பாருங்க, இங்க கொடுத்திருக்கிறது தவறான கூற்றினை தேர்ந்தெடு. அதை நல்லா ஒண்ணுக்கு ரெண்டு முறை கொஸ்டினை பாருங்க. எப்பயுமே சரியான கூற்றினை தான் தேர்ந்தெடுக்கணும்ன்ற அவசியமே கிடையாது. தவறான கூற்றினை தேர்ந்தெடுக்க சொல்லியும் கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது the element present in vitamin B twelve is cobalt அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. பி டுவெல் என்ற விட்டமின் இருக்கக்கூடிய ஒரு தனிமம் வந்து கோபால்ட்டான்னு கேட்டா ஆமா சரி, முதல் கூற்று சரி. உடனே எல்லாரும் ஒன்று மட்டும் சரி இல்ல ரெண்டுமே சரின்ற மாதிரி போட்டுறது. ஆனா அது சரி சரி கேட்கலங்க, தவறு கேட்டிருக்காங்க. புரியுதா? சோ ஒன்று மட்டும் போயிட்டு ஓடி போய் போட்டுற பாரு, அது தப்பு. அங்க தவறான கூற்றை கேட்டிருக்காங்க. சோ ரெண்டாவது பாருங்க, in plants chlorophyll the metal present is chromium சொல்லிருக்காங்க. தாவரத்தின் பச்சையத்தில் உள்ள உலோகம் குரோமியம். ஆனா இது தவறுன்னு உனக்கு நல்லாவே தெரியும். இது தப்புன்னு போட்டுட்டு ஆன்சரை போய் தப்பா போடுவேன் ஒன்னு மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, அது தப்பு தானே. தப்ப தப்பாவே போட்டா அது தப்பு தானே. சோ அதனால யோசிச்சுட்டு போடுங்க. தவறான கூற்றை கேட்கும் போது ஆன்சரே என்ன? ரெண்டாவது கூற்று தான் தவறு. அப்ப ஆன்சர் எது? ரெண்டு மட்டும் தான் தவறு. அப்ப தாவரத்தினுடைய பச்சையத்துல என்ன உலோகம் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மெக்னீசியம் இருக்கும். என்ன இருக்கும்? மெக்னீசியம். இது இருக்கிறதுனால தான் அந்த கலர்லாம் கூட எடுக்குதுன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ மெக்னீசியம் தான் இருக்குமே தவிர எது இருக்காது? குரோமியம் இருக்காது. ஸோ கேள்வியும் கவனம், வார்த்தைகள்லையும் கவனம். ஏன்னா வார்த்தைகள் தான் முக்கியம், விளையாட்டை அங்கதான் தொடங்கி வைக்கும். ஸோ அடுத்தது நைன்த் கொஸ்டின் இப்போ கேட்டிருக்காங்க, சூஸ் the correct statement. இப்போ இங்க சரியான கூற்றை தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஸோ சரியான கூற்றினை தேர்கன்னு சொல்லியிருக்காங்க. Mass of the substance is amount of the weight of the substance அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பொருளினுடைய நிறை என்பது பொருளில் உள்ள பருப்பொருளின் அளவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஆமா, இப்ப எடைன்னு எதை சொல்றீங்க? அந்த பொருளினுடைய பரு அமௌண்ட் ஆஃப் சப்ஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவீங்கல்ல, வெயிட் ஆஃப் the substance சொல்லலாம், இல்ல அமௌண்ட் ஆஃப் the substance சொல்லலாம். அந்த அமௌண்ட் ஆஃப் the substance தான் அந்த பொருளினுடைய நிறை அப்படின்னு சொல்லக்கூடிய மாஸ் அப்படின்னா ஆமா, இது சரிதான். முதல் கூற்று சரிதான். ஒரு பொருளினுடைய நிறை என்பது பொருளில் உள்ள பருப்பொருளின் அளவு ஆகும். சரி. நிறையின் அளவு நியூட்டன் ஆகும் சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இது தவறு. நான் இதை போன முறையும் ஒரு கிளாஸ்ல சொல்லியிருக்கேன். நிறையினுடைய அளவு நியூட்டனே கிடையாது. நிறையினுடைய அலகு என்ன? கிராம்னு சொல்லலாம், கிலோகிராம்னு சொல்லலாம், டன்ல கூட சொல்லலாம், டன். ஆனா நிறையினுடைய எஸ்ஐ அலகு என்னன்னு கேட்டீங்கன்னா கிலோகிராம். எஸ்ஐ அலகு வந்து கிலோகிராம். கிராம்னு சொல்லலாம், கிலோகிராம்னு சொல்லலாம், டன்லயும் அளவிடலாம் நிறைய மாச. ஆனா கரெக்டான எஸ்ஐ அலகு கேட்டாங்கன்னா கிலோகிராம். ஆனா இங்க கொடுத்திருக்கக்கூடிய நியூட்டன் எதனுடைய அலகா இருக்கலாம்னா விசை, ஃபோர்ஸினுடைய அலகு நியூட்டன் தான். அதனால இதுக்கு இருக்காதுன்னு சொல்லாதீங்க. வெயிட்னு சொல்லக்கூடிய எடைன்னு சொல்றோம்ல, எடை, எடையினுடைய அலகு என்னவா இருக்கும்? நிறையினுடைய அலகு தான் கிலோகிராம். எடைன்னு சொல்லக்கூடிய வெயிட், அந்த வெயிட்டினுடைய அலகு எதுன்னு பாத்தீங்கன்னா நியூட்டன் தான். வெயிட்டினுடைய அலகு என்னது? நியூட்டன். அப்ப மாசுனா கிலோகிராம், வெயிட்னா நியூட்டன். இதை நான் ஆல்ரெடி எடுத்திருக்கேன், அளவீடுகள் பார்க்கும்போதே சொல்லியிருப்பேன். So last question, which of the following is used in production of vinegar? வினிகருடைய உற்பத்தியில பயன்படுவது எதுன்னு கேட்டிருக்காங்க. வினிகர்ல என்ன ஆசிட் பிரசன்ட் ஆயிருக்கும்னு உங்க எல்லாருக்குமே தெரியும், அசிடிக் ஆசிட்.
ஓகேவா? வினிகர்ல அசிடிக் ஆசிட். அப்ப வினிகருடைய உற்பத்தியில பெரும்பாலும் பயன்படுத்தக்கூடியது C H three C O O H சொல்லக்கூடிய இந்த அசிடிக் அமிலம் தான். அசிடிக் அமிலத்தை தான் வினிகருடைய உற்பத்தியில பெரும்பாலும் பயன்படுத்துவாங்க. அதை தான் நம்ம இன்னைக்கும் சமையல்ல எல்லாம் பயன்படுத்துவாங்க சில பேர், நிறைய பேர். நம்மளுடைய வீட்டில் நார்மல் யூசேஜ்ல இருக்காது, பட் சமையல்கள்ல வினிகர் வந்து பயன்படுத்துவாங்க புளிப்பு சுவைக்காக. அது புளிப்பு சுவை தானே ஆசிட் எப்பவுமே acidious. Ah so acetic acid C H three C O H தான் எது இதுல பயன்படுத்துறாங்க. ஆனா ஆப்ஷன்ல C H three C O H acetic acid எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்லக்கூடாது. அதனாலதான் அசிடிக் ஆசிடுடைய இன்னொரு பேரையும் நீ நல்லபடியா தெரிஞ்சு வச்சுக்கணும். இன் கெமிக்கல் லெபார்டரிஸ்லயோ சரி எங்கேயும் சரி அதையும் ஒரு சில விஷயங்களால குறிப்பிட்டு காமிச்சிருப்பாங்க. அதுதான் எதுன்னு பாத்தீங்கன்னா எத்தனாயிக் அமிலம் சொல்லக்கூடிய எத்தனாயிக் ஆசிட். அப்ப அசிடிக் ஆசிட் தான் என்னன்னு சொல்லுவாங்க, எத்தனாயிக் ஆசிட், எத்தனாயிக் அமிலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்ப அதுவும் தெரிஞ்சிருந்தாதான் உன்னால என்ன பண்ண முடியும், கொஸ்டின்ஸ்க்கு பதிலே சொல்ல முடியும். அப்ப acetic acid is nothing but ethanoic acid. அப்ப எத்தனாயிக் ஆசிட் தான் எதுல பயன்படுத்துறாங்க, வினிகருடைய உற்பத்தியில பயன்படுத்துறாங்க. தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்களா? கரெக்டா போச்சா? ஸோ இன்னைக்கு SI Ultimate questions நல்லபடியா போயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுடைய சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்க, நம்ம நிறைய விஷயங்களை தொடர்ந்து தெரிஞ்சுப்போம். இணைந்திருங்க, தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.